இப்போ ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக்கை போட்டு பேசுங்க. ஒகலூர், ஒகலூரா? ஓகே ஓகே, ஒகலூர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஒகலூர். உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? நானே பொண்ணு நினச்சி பேசினேன், அப்புறம் பார்த்தா ராகவன் பேரை சொல்லுறேன். அரவிந்தன். இது என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். தம்பி அரவிந்தனை டைம் அவுட் கூட இல்லைன்னா பிளாக் பண்ணி விட்ருங்க. அவனுக்கு 8 டைம் அவுட் கொடுத்துருக்கோம். பேட் கமெண்ட் மட்டும் தான் போடுவான் அந்த லூசு பையன். அரவிந்தனை டைம் அவுட் கூட பிளாக் பண்ணி விட்ருங்க. சும்மா சும்மா வந்து கடுப்பேற்றிட்டே இருக்கிறான் வந்து. நமக்கு அது எஃப்ஐஆர் போடுவாங்களா? 4 லைக் போட்டேன். அப்படியாடா, சூப்பர்டா, தேங்க்யூடா. அக்கா நான் லைக் போட்டேன், thank you. ஏதோ போது அஜ்மல். ஹாய் அக்கா, வாமா ரோஷினி வாமா. பிரபாகரன், ஓகே ஓகே ஓகேப்பா ஓகேப்பா, சூப்பர்ப்பா. நாங்கள் பெரம்பலூர் தான்ப்பா, பெரம்பலூர் தான் இருக்கோம். யோ சந்தோஷே, நீ அக்கான்னு பேசுகிறதுக்கும் நான் அப்ளிகேஷன் சொல்கிறதுக்கு என்னப்பா பேட் வேர்டு இருக்கு? இதை சங்கரன் அண்ணா, சங்கரன் ப்ரோ எனக்கு அப்ளிகேஷன் பண்ணுறேன்னு சொல்லி நினச்சி பேசிகிட்டு இருக்கு தம்பி. அப்படி தப்பாக புரிஞ்சிட்டு பேசுது. அப்ளிகேஷன் எனக்கு இல்லை சரியா, நான் வந்து எல்லோருக்குமே அக்கா. வேற ஒருத்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல கேட்டு வாங்கிட்டு பேசு சந்தோஷே. சும்மா ஒரு வார்த்தை அப்ளிகேஷன் போட்டேன், அதுக்கு இவ்வளோ போட்டியா? கன்னி பசங்க. சரி, கல்யாணம் ஆனவங்களுமா வந்துட்டேன். வாமா ரோஷினி. ஜோப்ரியா, ஏ கிடன் பண்ணி விட்றா அவனை, கிடன் பண்ணி விட்றா. ஏ அன்கிடன் பண்ணி விட்டீங்கடா. ஒருத்தன் கிடன் பண்ணி விட்டுருக்கான், ஒருத்தன் அன்கிடன் பண்ணி விட்டான். சுமனு கிடன் பண்ணிட்டீங்களா? Okay okay. யாருமா நர்ஸு வந்துட்டியா? ஜோப்ரியா ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஜோப்ரியா? சாப்பிட்டீங்களா? சுமனே நான் கோவப்பட்டேன், நீ டைம் அவுட் பண்ணி விடுவாக்கா, இது எனக்கு தேவையா? மெட்ராஸ் மச்சி. பிரபாகரன் சொல்லுங்க பிரபாகரன். பிரின்சஸ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன ஆச்சு? What's your name? My name Revathi. உன்னால் பெரிய கலவரம் ரோசி. அட பண்ணி ஏன்டா ரிமூவ் பண்ணுற? அட பண்ணி ஏன்டா ரிமூவ் பண்ணுற? தொலைச்சிட வேண்டாம் சுமனே. அக்கா என்ன ஆச்சு அக்கா? ஏம்மா உனக்கு தான் போட்டிங்க நடந்துட்டு இருக்கு, என்ன பேசிகிட்டு இருக்காங்க பாரு. ரோஸ் இங்கே சாப்பிடேன்னு சந்தோஷம். உன் பாஷையில் நீ பேசாதவே, உன்னையே அவங்க கலாய்க்கிறாங்களா? நீ பேசு பார்ப்போம். அடடா அப்ளிகேஷன் போடணுமா? வேக்கன்சி இருக்கணும்ப்பா. யார் அக்கா?
அக்கா, நீங்கள் திமுக கட்சியை பிளாக் அண்ட் ரெட் போட்டு இருக்கீங்க. ஐயோயோ, நான் கட்சியெலாம் கிடையாது சாமி. என்னைய கட்சியில் இருக்கிறாதீங்க. நான் கிடக்கிற செவனி சும்மா என் சுடிதார் சாலு. கஜேந்திரன், நான் இது வந்து சுடிதாரோட சாலு, சரியா? நான் திமுக கட்சியில் நான் சேரவே மாட்டேன். நான் இன்னும் கோவமே படலாக்கா. நான் கோவம் பட்டா நீ டைம் அவுட் பண்ணி விட்டுருவாக்கா. அவன் ஒரு லூசு பையன். இப்போ பாரு, இனிமே தான் ரோஷினி பேச போகுது பாருங்க. நான் பிளாக் பண்ணுறேன், அவன் ஹைட் பண்ணுறான். அவனை முதல்ல திட்டு பார்த்துட்டு அப்போ தெரியாமல் பண்ணியாச்சு விட்டுரு. சந்தோஷ் ரொம்ப பெரிய கோவக்காரனாக இருப்பாரோ? கோவக்காரராக இருப்பாரோ? அப்படிலாம் இருக்க மாட்டார் அவர். நீ பண்ணுறேன்னு நான் சைலண்ட்டாக இருந்தேன்டா குதிரவாயா. நான் ரோஷினி சிஸ்டர் சப்போர்ட் அக்கா. ஓகே ஓகே, யாரை சொல்லுற ரோஸு? இனிமே தான் இருக்கும் உங்களுக்கு இது. எல்லாம் பேசுனீங்களா? பேசுங்க பேசுங்க. நீ பேசுமா, நீ ஸ்டார்ட் பண்ணுமா நீ. அர்ஜுன் ஹாய் அக்கா. சந்தோஷ் பிரதர், சந்தோஷத்துக்கு அளவு மரியாதை. Santhosh brother. Valli Valli hi, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் வள்ளி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நானே குழந்த அக்கா. நீ யாடா தம்பி குழந்த? நல்லா பேசுங்க. மேக்ஸிமம் நீங்கள் கட்சியில் சேர்வதற்கு முயற்சி பண்ணு. <laughs> Okay Gajendra, thank you thank you. Ajmal start பண்ணலாமா? எம்மா ரோஷினி அம்மா, உன் பாசையை எடுத்து விடு ரோஷினி அம்மா. வாங்க வள்ளி. என்ன இங்கே சண்டை? என்ன இங்கே சண்டை? பாருங்க பிரின்சஸ் அண்ணா, என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. அக்கா உனக்கு ஒன்றும் தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரியாது, ரெண்டும் தெரியாது, நீ மூணு வேணா சொல்லு. கமெண்ட் வராத அக்கா. உண்மையாவா? என்னம்மா சொல்கிற ரோஷினியே? உங்களை அன்புடன் அழைக்கிறோம். ரோஷினி சிஸ்டர், நீங்கள் இப்போ பேசுங்க. என்ன நான் சொல்லிட்டு இருக்கு பத்தியா ரோஷினி பாப்பா, கமெண்ட் வராதுங்குது. சூ சூ சைலண்டா.